நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு உலக சாதனைக்காக தூத்துக்குடி மாநகராட்சி பள்ளியைச் சேர்ந்த எல்கேஜி மற்றும் யுகேஜி பயிலும் மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பத்மாசனம் செய்தபடி தேசிய கொடியை கையில் ஏந்தி அசைத்தபடி எழுபத்தெட்டு வினாடிகள் யோகாசனம் செய்து சாதனை. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் நாளை கொண்டாடப்பட உள்ளது. இந்த சுதந்திர தினத்தை மக்கள் எழுச்சியோடு கொண்டாடும் வகையில் அனைவரும் தங்களது வீடுகளில் தேசிய கொடியை ஏற்றி நாட்டிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என பாரத பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த நிலையில் தூத்துக்குடியில் பள்ளி மாணவர்களிடம் தேசப்பற்றை வளர்க்கும் விதமாக தேசிய கொடி ஏந்தியவாறு யோகாசனம் செய்யும் நிகழ்வு உலக சாதனைக்காக நடத்தப்பட்டு வருகின்றது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி ஜின் ஃபேக்டரி சாலையில் அமைந்துள்ள தூத்துக்குடி மாநகராட்சி பள்ளியைச் சேர்ந்த எல்கேஜி யுகேஜி வகுப்பு பயிலும் நூற்றி முப்பத்தி நாலு மாணவர்கள் பத்மாசனம் செய்தபடி இரண்டு கைகளிலும் தேசிய கொடியை ஏந்தி அசைத்தவாறு எழுபத்தெட்டு வினாடிகள் உலக சாதனை நிகழ்விற்காக யோகாசனம் செய்தனர். மழலை குழந்தைகளின் இந்த கண்கவர் யோகாசன நிகழ்ச்சி அனைவரையும் கவரும் வண்ணம் அமைந்திருந்தது. இதற்கான ஏற்பாடுகளை மாநகராட்சி பள்ளி ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
One, two, three, four, five, six, seven, eight, eleven, twelve, thirteen, fourteen, eighteen, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five, twenty-six, twenty-seven, twenty-eight, twenty-three, thirty-four, thirty-five, thirty-six, thirty-seven, thirty-eight, thirty-nine, forty, forty-one, forty-seven, forty-eight, forty-nine, fifty, fifty-one, fifty-two, fifty-three, fifty-six, fifty-seven, fifty-eight, sixty-one, sixty-two, sixty-three, sixty-four, sixty-five, sixty-six, sixty-seven, sixty-eight, sixty-nine, seventy, seventy-one, seventy-two, seventy-five, seventy-six, seventy-seven, seventy-eight.
மேலே தூக்கி சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.